புதுக்கோட்டை பூங்காநகர் பகுதியில் உள்ள சுவாமி ஐயப்பன் ஆலயத்தில் அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் நகர கிளையின் சார்பில் முப்பத்தி மூணாம் ஆண்டு திருவிளக்கு பூஜையானது அதி விமர்சையாக நடைபெற்றது. இந்த திருவிளக்கு பூஜையில் உலக நன்மைக்காகவும் வீட்டில் உள்ள அனைவரும் நலமுடன் வாழ வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் இந்த திருவிளக்கு பூஜையானது நடைபெற்றது. சுற்றுவட்டார பகுதியிலிருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். சந்தோஷ் சாஸ்திரிகள், ஹரி, நாகராஜன் சாஸ்திரிகள் பங்கேற்று விளக்கு பூஜைக்கான வழிபாடு முறைகளை எடுத்துரைக்க விளக்கு பூஜையில் பங்கேற்ற பெண்கள் அதற்கான பூஜைகளை செய்தும் வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து சுவாமி ஐயப்பனுக்கு மகா தீபார்த்தனை காட்டப்பட்டு பூஜைகள் நடைபெற்றது. இந்த திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்ட பெண்கள் மற்றும் பொதுமக்களுக்கு பிரசாதமும் வழங்கப்பட்டது.
போட்டு வச்சுக்கணும். அலங்காரங்கள் என்னென்ன?
அந்த பக்கம் ஒரு லைன்ல.
லக்ஷ்மீ மனபகாமினி. ஹிரண்யம் பிரபூதம் யாபூதா ஸ்யோஷ்மா.
தாயிரங்கா வீதில்
தேவி துஷமான மகாகா.
அம்பநீல ஜெகநாதன் மார்பில் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. ஓம் அதே.
தரிசனமே, அருளமலை ஏற்றமே, அருளமலை உச்சியே, ஸ்ரீவேணி சங்கமே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, அஜனமே, அம்மா வாசனே.
அப்படியே தர்மசாத்தா பிரசாத கிருபா விட்டதா சித்திரஸ்தோ.